அரண் நிறைந்த காடில் நால்வர் நல்ல நண்பர்களாக இருந்தனர். சிங்கம், நரி, ஆமை மற்றும் கரடி. அவர்கள் எல்லோரும் வித்தியாசமானவர் என்றாலும் ஒன்றுக்கொன்று மரியாதை கொடுத்து சந்தோஷமாக வாழ்ந்தனர். ஒரு நாள் நரி சில வேட்டைக்காரர்கள் சிங்கத்தை பிடிக்க திட்டமிடுவது கேட்டு அதிர்ச்சி அடைந்தது. உடனே ஓடி சென்று சிங்கத்திடம் எச்சரித்தது. சிங்கம் பயந்துவிட்டது. ஆனால் கரடி தைரியமாக, நாம் எல்லோரும் சேர்ந்து எதிர்கொள்வோம் என்றது. அந்த இரவில் அவர்கள் ஒன்றாக ஒரு யோசனையை தயார் செய்தனர். அடுத்த காலை வேட்டைக்காரர்கள் காட்டில் வந்தபோது மெதுவாக செல்வதைக் கண்டு ஆமையை பிடிக்க ஓடினர். அதே சமயம் நரி காயமடைந்தது போல நடித்து வேட்டைக்காரர்களை வேறு வழிக்கு இழுத்தது. அவ்வேளை கரடி ஒரு பெரிய கர்ஜனை விட்டது. அதைக் கேட்ட வேட்டைக்காரர்கள் சிங்கம் வந்துவிட்டது என நினைத்து பயந்து ஓடிவிட்டனர். நண்பர்கள் மீண்டும் சேர்ந்தனர். சிங்கம் நன்றியுடன் சொன்னது, நான் ஒருவனாக இருந்தால் வலிமையானவன்தான். ஆனாலும் நாம் சேர்ந்திருந்தால் யாரும் எங்களை வெல்ல முடியாது.